செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் அனகாபுத்தூர் பகுதியின் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் கழக ஆட்சியில் வழங்கிய நிவாரணத் தொகை தி.மு.க. ஆட்சியில் வழங்க முடியவில்லை. கழக மகளிர் அணி செயலாளர் முன்னாள் அமைச்சருமான ப. வளர்மதி பேச்சு.
நியமிக்கப்பட்டிருக்கிற அருமை சகோதரர் அனகை வேலாயுதம் அவர்களே, வருகை தந்திருக்கிற கழகத்தின் பல்வேறு பொறுப்புகளை வகித்துக் கொண்டிருக்கிற நிர்வாகிகளே, மகளிரணியை அன்பான வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் சமீபத்தில் அவரோடு ஆசியோடு இந்த அனகாபுத்தூர் பகுதிக்கு செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிற அனகை இந்த இயக்கத்திற்காக பாடுபட்டு உழைத்தவர்களைத்தான் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இப்போது நியமித்திருக்கிறார்கள். அவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் என்ன ஆணையிடுகிறாரோ அந்த ஆணையை ஏற்று சகோதரர் வேலாயுதம் இங்கே செய்தாக ஒருவர் பொறுப்புக்கு வந்தால் அறிமுகம் செய்து கொள்வது என்பது பழக்கம். ஆகவேதான் இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறார். வந்திருக்கிறவர்கள் எல்லாம் நம்முடைய மாவட்டத்திலே இருந்து வந்திருக்கிற பொறுப்பாளர்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கிறீர்கள். இருக்கிறோம். அந்த சோதனைகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த இயக்கத்தை காப்பாற்றுவதற்கு அண்ணன் எடப்பாடியார் நீதிமன்றத்தோடு தொடர்பு வைத்துக் கொண்டு அந்த வழக்குகளை எல்லாம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை கொண்டு வந்திருக்கக்கூடிய நிலையிலே கூட அண்ணன் எடப்பாடியார் வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த இயக்கத்தை காப்பாற்றி தந்திருக்கிறார். துரோகிகளிடத்திலே இருந்து இந்த இயக்கத்தை மீட்டு தந்திருக்கிறார். அப்படிப்பட்ட அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு ஒரு புதிதாக ஒரு பொறுப்புக்கு
கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர், மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர், மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் புரட்சி தமிழர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் எடப்பாடி அவர்களின் அருமை சகோதரர் அனகாபுத்தூர் பகுதியினுடைய அவைத்தலைவர் ஜி. தயாளன் அவர்களே மற்றும் இந்த பகுதியின்
ரெண்டு பேருமே இந்த இயக்கத்திற்கு புதிதானவர்கள் அல்ல. ஏற்கனவே உங்களுக்கெல்லாம் நன்றாக அறிமுகமானவர்கள் தான், உங்களோடு பழகியவர் தான், நகராட்சிக்கு தலைவராக இருந்தவர் தான். அருமை சகோதரர் பொன்னுசாமி அவர்களும் ஒன்றியத்துக்கு தலைவராக இருந்தவர் தான். இந்த இயக்கத்திற்காக பாடுபட்டு உழைத்தவர்களைத்தான் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இப்போது நியமித்திருக்கிறார்கள்.
அவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் என்ன ஆணையிடுகிறாரோ அந்த ஆணையை ஏற்று சகோதரர் வேலாயுதம் இங்கே செய்து கொண்டு வந்திருக்கக்கூடிய நிலையிலே கூட அண்ணன் எடப்பாடியார் வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த இயக்கத்தை காப்பாற்றி தந்திருக்கிறார். துரோகிகளிடத்திலே இருந்து இந்த இயக்கத்தை மீட்டு தந்திருக்கிறார். அப்படிப்பட்ட அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு ஒரு புதிதாக ஒரு பொறுப்பு கட்டி வந்துரும் வந்துரும்னு தலையில வச்சு தூங்குனா வராது. அந்த வெற்றியை போய் புடிச்சு கொண்டு வரக்கூடிய பொறுப்பு நம்முடைய எல்லாருடைய கையிலே இருக்கு. காலம் கனிந்திருக்கிறது. எங்க பார்த்தாலும் திமுக காரனை திட்டுறான், போற இடத்துல எல்லாம் திட்டுறான் திமுக காரனை. ஒண்ணு இல்ல, கோயிலுக்கு போனா அங்க நடக்கிற அக்கிரமத்தை அங்க இருக்கிறவங்க எப்ப நீங்க ஆட்சிக்கு வருவீங்கன்னு கேட்கிறாங்க. கடைக்கு போனா நேத்திக்கு ஒரு கடைக்கு போறேன், அந்த கடையில சேல்ஸ் இருக்கும் 6000 ரூபாய் ஆள் பார்த்து ஆள் பார்த்து கொடுத்துட்டு போறானுங்க அப்படின்னு அதுதான் சொல்லுது. என் காதல் விழுகிறது. ஏன் சொல்ல வர்றேன்னா, எல்லா இடத்துலையும் 6000 ரூபாய் கொடுக்குறோம்னு இவன் சொல்லிட்டான். இந்த 6000 ரூபாயை வாங்கினவங்க சந்தோஷமா போயிட்டாங்க. ஆனா பாதிக்கப்பட்டவன் யாருன்னு கேட்டா இந்த மாடி வீட்டுல இருந்தவன் தான் பாதிச்சான். பிளாட்ஸ்ல கீழே ஃபுல்லா முழுகி போச்சு, கீழே ஃபுல்லா முழுகி போச்சு. கட்டில் போச்சு, பீரோ போச்சு, மிக்சி போச்சு, கிரைண்டர் போச்சு, கேஸ் போச்சு, அடுப்பு போச்சு, எல்லாம் போச்சு. உயிரை காப்பாத்தினா போதும்னு எல்லாத்தையும் போட்டுட்டு வெளியில வந்துட்டாங்க. அவங்களுக்கு ஒரு ரூபா கூட இல்லை, ஒரு ரூபா கூட இல்லை. மூணாவது மாடியில இருந்தா பாருங்க, மழை பாதிக்காம அவன் நேர போனான். திமுக வட்ட செயலாளரை பிடிச்சான். இங்க வா, 10 வீடு இருக்கு, 6000 6000 வாங்கி கொடு, நீ கொஞ்சம் எடுத்துக்கோ, மிச்சத்தை கொடுன்னா. கரெக்டா கீழ் வீட்டை கட் பண்ணா, நடு வீட்டை எழுதுனா, மூணாவது மாடி எழுதுனா, கரெக்டா வாங்கினா, கமிஷன் வாங்கினா போயிட்டான். பாதிக்கப்பட்டவன் செத்தான், எல்லாம் போச்சு. ஒரு வீட்டுக்கு 12 லட்சம் 15 லட்சம் போயிருக்கு. அந்த வீட்டுல ஒரு 5 ஓட்டு இருக்குன்னு வச்சுக்கோ ஒரு பேச்சுக்கு, அவன் அதிமுகவுக்கு தான் போடுவான். தேடி பிடிச்சு வந்து போடுவான், தேடி பிடிச்சு வந்து போடுவான். எல்லாம் மிதந்து மிதந்து போச்சு. கேஸ் மிதக்குது, கட்டில் மிதக்குது, தலகாணி மிதக்குது, எல்லாம் நாய் ஆடு மாடெல்லாம் வளர்ந்துட்டு போச்சு. ஏன் இதை சொல்ல வர்றேன்னா, மக்கள் இப்ப ரொம்ப கோபத்துல இருக்காங்க. இப்ப 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கான். 1000 ரூபாய் அவன் என்ன அண்ணன் எடப்பாடி என்ன சும்மா இருக்க கூடாதா?
அவருக்கு 1000 ரூபாய் எப்ப கொடுப்பீங்க, 1000 ரூபாய் எப்ப கொடுப்பீங்க அவர் கேட்ட உடனே அவனுக்கு ரோஷம் வந்துருச்சு. 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டான். சொன்ன உடனேயே அதுக்கு என்ன சொல்லிட்டான்னா, வெள்ளைக்காடுக்கு கிடையாது, இன்கம் டாக்ஸ் கிடையாது. அப்ப ஜிஎஸ்டி கட்டானே ஹோட்டல்ல சாப்பிடும் போது 1000 ரூபாய்க்கு சாப்பிட்டா 100 ரூபாய் ஜிஎஸ்டி. அவ்வளவு வாங்குறான், 1000 ரூபாய் 1000 ரூபாய். ஹோட்டல்ல சாப்பிட போறவெல்லாம் வரி கட்டுறான். ஹோட்டல்ல சாப்பிடுறவனுக்கெல்லாம் எல்லாருக்கும் வரி. 1000 ரூபாய் சாப்பிடுறவனுக்கு 100 ரூபாய் பில் போய் சேர்த்து போடுறான் பில்லு. ஆக எல்லாரும் கட்டுறான் வரி. அது என்ன வருமான வரி கட்டுறவனுக்கு மட்டும் ஒரு இது. ரெண்டாவது சக்கரை கணக்கெல்லாம் கிடையாது. நல்லா நீட்டா அம்மா இருக்கும் போதும் சரி, அண்ணன் எடப்பாடியார் இருக்கும் போதும் சரி, ஒரே அறிவிப்பு தான், ஒரே அறிவிப்பு தான். கண்டிஷன்லாம் கிடையாது. கார்டு வச்சிருக்கியா எடுத்துட்டு வா, ரேஷன் கடைக்கு போ, லைன்ல நில்லு, மைய மைய வாங்கி போ, அவ்வளவுதான். எந்த கண்டிஷன் இல்லை. ரேஷன் கார்டு இருக்கா போதும், எந்த கண்டிஷன்லாம் தேவையில்லை. கொடுத்தாங்களா இல்லையா? இன்னைக்கு அதைத்தான் கேட்கிறாங்க பப்ளிக்கு. அது மட்டும் இல்ல, நாம 14 பொருள் கொடுத்தோம், 14 பொருள் கொடுத்தோம், 2500 ரூபாய் கொடுத்தோம். ஆனா இன்னைக்கு 1000 ரூபாய் மட்டும் இன்னும் போய் சேரல. இப்பதான் டோக்கன் கொடுக்குறான். அந்த டோக்கனை இந்த பஞ்ச பரதேசி திமுக காரன் எத்தனை பேர் அடிச்சுட்டு போய் அவன் அமுக்குறான்னு தெரியல. ஏன்னா அமுக்கியே பழக்கப்பட்டவனுங்க அவனுங்க. அவன் டோக்கனை வாங்கி கையில வச்சுக்கிட்டு அவங்க அப்பா வீட்டு சொத்து மாதிரி, இவனுக்கு அப்பா வீட்டு சொத்து நான் ரொம்ப ஆசையா பார்ப்பானுங்க. அதனால அப்பா வீட்டு சொத்து மாதிரி எடுத்துக்கிட்டு டோக்கனை கையில வச்சுக்குவானுங்க. கையில வச்சுக்கிட்டு ஒரிஜினலா பார்க்க மாட்டானுங்க. அவன் வேண்டப்பட்ட ஆளா கொடுப்பானுங்க, பாதி கிடைக்காது. மூணே மூணு பொருள் தான், கரும்பு, சர்க்கரை, அரிசி, மூணே பொருள். நம்ம 14 பொருள் கொடுத்தோம். ஏலக்காய், முந்திரி, கிராம்பு, வெல்லம், கரும்பு, அரிசி, பாசிப்பருப்பு எல்லாம் கொடுத்தோம். நம்ம 14 ஐட்டம் 2500 ரூபாய். ஜனங்க கேட்கிறாங்கல்ல, எப்ப எடப்பாடியார் வருவாருன்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க பப்ளிக் எல்லாம். அதை விட பெரிய வேடிக்கை, இந்த வெள்ளம் வந்தது என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம். இப்ப பாத்தீங்கன்னா எல்லாரும் என்ன கேட்கிறாங்க தெரியுமா? வீடு வாங்குறவெல்லாம் விளம்பரம் வந்த உடனேயே அந்த விளம்பரத்தை கையில் எடுத்துக்கிட்டு போறான். வீடு கொடுக்குறீங்க ரைட்டு, வீடு வாங்கிக்கிறோம் நாங்க, 1 கோடின்றான், 70 லட்சம்ன்றான், 80 லட்சம்ன்றான், ரைட் ஓகே நாங்க கட்டுறோம், ஆனா எங்களுக்கு போக்குவரத்துக்கு படகு கொடுப்பீங்களான்னு கேட்கறான்.
போக்குவரத்துக்கு பணம் கொடுப்பீங்களான்னு கேட்கிறான். அது இலவசம் தான் சொல்லுங்க, வீட்டுல வாங்கிக்கிறோம்னா. இதெல்லாம் நான் கேட்கல, எல்லாம் வாட்ஸ்அப்ல வந்துட்டு இருக்கு. கிளி கிளி கிளிக்கிறான். ஏன் இதெல்லாம் சொல்ல வர்றேன்னா, நமக்கு காலம் கனிஞ்சிருக்குது. இதை ஓட்டா மாத்த வேண்டிய பொறுப்பு உங்க பொறுப்பு. தயவு செய்து நமக்குள்ள எந்த மனமாச்சரியமும் வச்சுக்காதீங்க. நம்ம சண்டை போட்டுக்கிட்டோம்னா எதிரிக்கு இலக்காரமா போயிடும். ஒரு கை அடிச்சா சத்தம் வராது, எல்லாரும் சேர்ந்து அடிச்சாதான் சத்தம் வரும். தயவு செய்து நீங்க எல்லாரும் ஒற்றுமையா இருந்து எல்லாரும் ஒரே நோக்கு, ரெட்டலை ஜெயிக்கணும், அண்ணா எடப்பாடியார் முதலமைச்சரா வரணும். இந்த ரெண்டே ரெண்டு இலக்கை மட்டும் கையில வச்சு நீங்கள் எல்லாரும் பயணிக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் நான் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.